முற்றம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் மருத்துவர் ரெஜி அவர்களை சந்திக்கிறோம். ஆயுர்வேதா மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்ற ரெஜி அவர்களோடு பேசுவோம். வணக்கம் மருத்துவர்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
மருத்துவர்கிட்டே நலமான்னு கேட்குறோம்.
நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு.
இப்போ ஆயுர்வேதம், ஆயுர்வேதா இந்த முறை அதோட விளக்கம் என்ன? இது எதுக்கு, எதனால் ஆயுர்வேதம்னு வந்தது?
உலகத்திலே வந்து மிக சிறந்தது ஆயுர்வேதம்.
ம், மருத்துவத்திலேயே
மருத்துவத்திலே டூ தௌசண்ட் இயர்ஸுக்கு முன்னாலே அது இருந்திருக்குது.
இருந்திருக்கு. ம்
இப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். அது மூலிகை தான், எந்த பக்க விளைவும் கிடையாது, எந்த விதமான ஒரு
ம் ம் இந்த சித்தர்கள் கொண்டு வந்ததுன்றாங்களா, அது அது ஆயுர்வேதா சித்தர்கள்.
அதுவும் அது சித்தா சித்தர்கள் வந்து மூலிகைகளை வந்து ஒரு பிரிவாக எடுத்து அவங்க அதை மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஆ ம் மருத்துவத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த மூலிகைகளை எடுத்து விதவிதமாக பிரிப்பாங்க.
ம்
பிரித்து அதை வந்து நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்றபடி, இப்போ ஒரு மழை காலத்தில் வந்து என்ன நோய்கள் வரலாம், ஒரு வெயில் காலத்தில் என்ன நோய்கள் வந்திருக்கும், குளிர் நேரத்தில் வந்து எப்படி அதை வந்து நம்ம உடம்பு அதை சன் பண்ணிக்கிட்டது, அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அவங்க பிரித்து எடுத்துக்கிட்டாங்க.
ஓ ம் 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 சரி பண்ணிக்கிறது.
அதே இதுதான் மெத்தேடில் வந்து ஆயுர்வேதத்துலேயும் இருக்குது.
இப்போ ஆயுர்வேதா சித்தான்றது அது வேறயா?
அது வேறு பிரான்ச்சு.
ஆ, அந்த சித்தர்கள் தான் ஆயுர்வேதத்தையும் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லு. ஆ ஆ
இல்லை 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 ஆயுர்வேதத்திலேருந்து தான் சித்தா ஒரு பிரிவாக வந்தது.
ம் இப்போ பொதுவாக சித்தர்கள் வந்து தமிழகத்தில் தான் இருந்திருக்காங்க, தமிழ்நாட்டில்.
அதில் ஒரு பிரிவு. ஆமாம்
அப்போ அவங்க மூலமாக தானே இது வந்திருக்கணுன்ற இது இல்லை?
ஆமாம், இந்தியாவிலேயும் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் சித்தர்கள்.
ம் ம்
இது இன்னொரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த சித்தா வேறு பேர் அது வந்துடும்.
வேறு பேர். ம் ம்
வேறு இதுன்னு வந்தாலே ஆயுர்வேதம் தான் அதனுடைய இது
ம் இப்போ ஆயுர்வேதத்தில் எல்லா நோய்களுக்குமான மருந்து இருக்கா?
மருந்து இருக்குது. எல்லா நோய்களுக்கும் மருந்து, பக்க விளைவு இல்லாமே இருக்குது.
ஆ
இப்போது நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காய்ச்சலுக்கு நீங்கள் எடுத்துக்கிடுங்க. காய்ச்சலுக்கும் நல்ல மூலிகை இருக்குது. என்ன சொல்லுவாங்க, அதை பதப்படுத்தி நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு டோஸ் அல்லது மூணு டோஸ்லேயே அது வந்து ஒரு லெவலுக்கு வந்துடுது.
ம்
அப்புறம் ஒரு த்ரீ டேஸ் நம்ம கண்டினியூவாக எடுக்கும்போது பாடி ரிலாக்ஸ் ஆயிடுது, டீடாக்ஸ் வந்து அவுட் ஆயிடுது. டீடாக்ஸ் தான் மெயினாக நம்ம பாடியில் வந்து ஏற்படுத்தும்.
மாற்றங்களை ஏற்படுத்துறது.
ரெண்டாவது heat ஓவர் ஆகும். heat ஓவர் ஆகும்போது நம்ம பாடியில் என்ன செய்கிறோன்னே நமக்கே தெரியாது. அப்போ அதை வந்து தணிக்கிறதுக்கும் மூலிகை இருக்குது. அந்த மூலிகை ரீதியாக நம்ம எடுத்து அதை பக்குவப்படுத்தி நம்ம சாப்பிட பக்குவப்படுத்துறது நம்மளால் இல்லை, இருக்கிற மெடிசனை நம்ம எடுத்து நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு இதாக கிடைக்கத்தான் செய்யுது.
இப்போ இந்த மருத்துவர்கள் நீங்கள் வந்து அப்படியே தயார் பண்ண மருந்துகளை, ஆயுர்வேதத்தில் தயார் பண்ணியிருக்கிற மருந்துகளை பயன்படுத்துவீங்களா, இல்லை நீங்களே அதை தயார் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, அது ப்ராப்பராக வந்து கம்பெனி வந்து patternmedicines வச்சுருக்குறாங்க.
ம்
அவங்க அந்த ஃபார்முலா படி அவங்க தனியாக மெடிக்கல் ஆஃபீஸரை போட்டு அவங்களுடைய இதுபடி தான். அதுவும் ஆயுர்வேதத்தில் என்ன இது ரீதியில் அவங்க வந்து பிரிச்சிருக்கிறாங்களோ அதுபடி தான் அவங்க அதை கொடுத்து அது சரியாக்கி எடுக்கிறாங்க. அதுதான் வெளியில் வருது.
இப்போ இந்த தற்கால உலகத்தில் எல்லாம் வேகம் வேகம், அதாவது fastfood எல்லாத்துலேயுமே வேகம்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஒரு காய்ச்சல்னு ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போனால் ஒரு மாத்திரை கொடுக்குறாரு, ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களில் சரியாயிடுது allopathy யில். ஆனால் உங்களோட மருத்துவத்தில் தொடர்ந்து எடுக்க சொல்கிறீங்களே, என்ன காரணம்?
அது நம்ம பாடியில் வந்து காய்ச்சல்னால heat, ஓவர் heat,
ம் ம்
கல்லீரலில் வந்து ஏற்படுகிற மாற்றங்கள்னால தான் heat ப்ரொடியூஸ் ஆகுது. அது என்னென்னா நம்ம எடுக்கிற உணவு வகைகள் வந்து digestion இல்லாமல் இருக்கலாம். அது இல்லது நம்ம நேரத்துக்கு எடுக்காமல் தவிர்த்து தவிர்த்து போய் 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 அது நமக்கு வந்து ஹீட்டாக ப்ரொடியூஸ் ஆகிடுது. அந்த heat எப்படி ரிடியூஸ் ஆச்சுதோ அதே போல் தான் ரிடியூஸ் ஆகணும். ம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிடியூஸ் ஆகணும்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ allopathy
அப்படி அது ஆகிறதுக்கு வந்து forty eight hours seventy two hours ஆகும்.
ஆ
அந்த ஹவர்ஸ் வரையும் நம்ம பொறுமை எடுக்கணும். பொறுமையோடு இருந்தால் தான் இது வந்து கிளியர் ஆகும். இன் ஃபியூச்சரில் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சிக்ஸ் மந்த் வரையில நமக்கு அது வரவே வராது.
ம் இப்போ allopathy யில் எடுத்து உடனே சரியாயிடுது, அதைத்தானே விரும்புகிறாங்க மக்கள்.
ஆ ம்
அது உடலுக்கு சரியானதா?
உடலுக்கு சரியான இல்லை, இம்மிடியட் ரிலீஃப், இம்மிடியட் ரிலீஃப்.
ம்
அப்படி இருக்கும்போது நம்ம அதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. நல்லது தான் அது. அந்த நேரத்துக்கு வந்து ஃப்ரீ ஆகிறோம், அது நல்லது. அதை தொடர்ந்து இதுவும் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா த்ரீ டேஸில் ஃபோர் டேஸில் வந்து ஃப்ரீ ஆகிடலாம்.
சில மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆயுர்வேதாவோ சித்தோ இல்லை unani இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கும்போது allopathy சேர்க்கக்கூடாது, இல்லை இதை பண்ணும்போது அதை பண்ணக்கூடாதுலாம் சொல்கிறாங்க.
இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. அது வந்து மருத்துவருடைய ஆலோசனை கேட்டுக்கிடணும். அதில் வந்து இப்போ நான் மருத்துவராக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், அதில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அல்லது தேர்ட்டி மினிட்ஸ் கேப் இடைவெளியை விட்டு நீங்கள் அதை வந்து எடுக்கும்போது எந்த பக்க விளைவும் வராது.
இடைவெளி.
அதனுடைய ஆக்ஷனும் அது கிளியராக இருக்கும். நம்ம ஹெர்பல்ஸினுடைய மெடிசனும் வந்து நல்லா வேலை செய்யும். அதை எந்த இதுலேயுமே வந்து பாதிப்புகளை உண்டாக்காது. பயம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. இது நம்ம சடனாக நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதனால் herbals நமக்கு ஏதோ ஒன்று செய்திருமோன்னு அப்படி ஒரு மனநிலைக்கு, ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த இது வரக்கூடாது.
மனநிலைக்கும் மருந்துகளுக்கும் ஒரு உறவு இருக்குது. சரி சரி.
ஆமாம்,
இப்போ இப்போ மருந்து எடுத்துக்கிறப்போ ஆயுர்வேதம் எடுத்துக்கிறோன்னு வச்சுங்களேன், இது வந்து நீண்ட நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தால் அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு வராது அப்படின்னு சொல்கிறீங்க. உடனடியான நிவாரணங்கள்லாம் இந்த ஆயுர்வேதத்தில் இல்லையா?
இப்போது வரக்கூடிய டெக்னாலஜியில் வந்து வந்திருக்குது, உடனேக்குடன் வந்து இருக்குது. அது வந்து நம்ம இருதயம் சம்மந்தமானதுக்கும் நல்ல மருந்து இருக்குது. இப்போது பூச்சிக்கடின்னு வந்துடுறாங்க, அவங்க இன்ஜெக்ஷன் போடுறோம், அதே நேரத்துக்கு வந்து ஹெர்பல்ஸ்லேயும் இருக்குது. அது உடனே உடனே சரியாகிடுது. asthma wheezing அந்த இது வருது, அதுக்கும் வந்து நேச்சுரோபதி திருவா கொஞ்சம் மெடிசின்ஸை கொடுத்து அதனுடைய இதையும் கொடுத்து நம்ம ஹெர்பல்ஸையும் நம்ம உள்ளே கொடுக்கும்போது ஃப்ரீ ஆகிருந்தாங்க.
இப்போ allopathy மருந்துகள் எடுத்துக்கிற போது இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு கிடையாது.
ஆ
ஆனால் நீங்கள் உங்கள் மாதிரி மருத்துவர்கள் இதை சாப்பிடாதீங்கலாம் சொல்கிறீங்களே, உணவு வகையிலேயே நீங்கள் சாப்பிடக்கூடாது.
உணவு வகைகள் வந்து எதுக்காகன்னு சொன்னால், அவங்க உணவு வகைகளை தவிர்த்தனால தான் அந்த நோய் வருது.
ம்.
இப்போது காலையில் வந்து நம்ம பிஃபோர் எயிட் ஓ கிளாக் வந்து சாப்பிட்றணும். அவங்க எடுப்பாங்க பதினோரு மணிக்கு. அப்போது குடல் அப்போ என்ன செய்யும், வேலை செய்கிறதுக்கு வந்து heat ஆகும். அந்த நேரத்தை வந்து தவிர்க்கிறதுனால தான் அந்த நோய் ஃபார்ம் ஆகுது. அதனால தான் அவங்க சொல்கிறது வந்து இதில் நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் ஹெர்பல்ஸில் அப்படி ஒன்றும் கிடையாது. நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் எடுக்கலாம்
உணவு இதை சாப்பிடக்கூடாது, இந்த மருந்தை நீங்கள் உட்கொள்ளும் போது பொதுவாக முட்டை, இந்த கறி மீன்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது ஆயுர்வேதத்தில் அந்த மாதிரி இருக்கா?
இருக்குது. அது எப்படின்னா வெஜிடேரியனாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் அனிமல்ஸ் வந்து அது என்ன ஃபுட்டு எடுத்து இருந்ததுன்னு நமக்கு தெரியாது.
ம்
ஒரு சில நேரங்களில் வந்து ஏதாவது ஒரு தவறுதலாக ஒன்று எடுத்திருக்கோம், அதை வந்து மறுநாள் அதை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம அதை சாப்பிட்றோம்.
ம்
அப்போ அதில் சாப்பிட்டதுக்கான ஒரு பின்விளைவு நமக்கு வரத்தானே செய்யும். அதனால தான் வந்து நான்வெஜ்ஜை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது, ஒன்லி வெஜ்ஜிலே போங்கன்னு சொல்லுவோம். வெஜ்ஜிலே போகும்போது பிக்கிள் வந்து ரொம்ப டேஞ்சர்ஸு எப்போவுமே.
ம் ஊறுகாய்.
ஆமாம், ஊறுகாய் ரொம்ப டேஞ்சர்ஸ், அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் அவங்களுடைய டிசீஸுக்கு ஏற்றபடி ஒரு சில மெ herbals அதை எடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. அதை எடுக்க விடாமல் கொஞ்ச நாளத்தை ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த டிசீஸ் உங்களுக்கு சரியாயிடும். அப்புறம் நீங்கள் அதை எடுத்துக்கிடலாம்.
இப்போ ஆயுர்வேதாவில் அறுவை சிகிச்சை அந்த முறையே கிடையாது.
முறை கிடையாது. அறுவை சிகிச்சைக்கு பதிலாக தான் மூலிகை இருக்குது. அந்த இடத்த வந்து அப்படியே ஒட்டிக்கிடும். சத ஒட்டின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ சத ஒட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எங்கேயுமே இல்லை. ஆனாலும் அது medicine அதில் இருக்க தான் செய்யும், பேட்டர்ன் மெடிசின்ஸு. அதை வந்து நம்ம அதை பக்குவப்படுத்தி அதில் முட்டை அப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து கொஞ்சம் இது வச்சு
எவ்வளோ பெரிய ஆழமான பிளவுகள் வந்தால் கூட அதை சரி பண்ண முடியும்.
சரி பண்ணிடலாம்.
ஆ
ஃபுட்டு ஹீலிங் வந்து இருக்க தான் செய்யுது.
சரி, இப்போ எலும்பு முறி உள்ளுக்குள்ளேயே சில எலும்பு வந்து லேசாக கிராக் ஆயிடுச்சு, இல்லை அந்த முறிவாயிடுச்சு, அந்த மாதிரி.
ஆமாம், அதுக்கு ஆயில் அப்ளை பண்ணி அதை வந்து கெட்டு போடணும்.
ஆ
கெட்டு போட்டு அதை அசைக்காமல் அப்படியே கொஞ்ச நாள் ஒரு ten days fifteen days forty டேஸ்ன்னு ஒரு டைம் கொடுப்போம். அந்த கிராக்கு ஏற்றபடி கொடுத்துக்கிட்டு மூலிகை சம்மந்தமாக அதனுடைய எலும்பு ஒட்டுறதுக்கும் அந்த கிராக்கை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் வந்து கொடுத்துருவோம்.
இப்போ கிராக் இருக்குது, உள்ள எலும்பு உடஞ்சிருக்கு, இல்லை நொறுங்கி இருக்குது, இதெல்லாம் எக்ஸ்ரே மூலமாக தான் உங்களுக்கு தெரிய வரும், நீங்களே பார்க்க முடியாது.
ஆமாம், பார்க்கலாம், பல்ஸு த்ரோ பார்க்கலாம். ஆனாலும் கிராக் ஆனதுக்கப்புறம் பல்ஸு கொஞ்சம் கம்மியாக தான், சரியாக இருக்காது.
ஆ சரியாக இருக்காது. ஆனால் எக்ஸ்ரே அதுக்கு தேவை.
எக்ஸ்ரே அது கண்டிப்பாக பார்க்கணும்.
இப்போ ஆயுர்வேதாவில் எக்ஸ்ரேயை பார்த்து அதுக்கு மருத்துவம் பண்ணுறதுக்கும் நீங்கள் கற்றுக்கு அதுக்கான பயிற்சியும் பெற்றிருக்கிறீங்க.
ஆ இப்போ இருக்குது இருக்குது.
எக்ஸ்ரே பார்க்கணும் எங்களுக்கு, ஸ்க்ரீனை வந்து பார்த்து அதை வந்து அதில் எப்படி இருக்குது, என்ன மெத்தேடில் அது கிராக் ஆகிருக்குது, அதை பார்த்து நாங்கள் கொடுப்போம்.
இது எல்லாமே மூலிகைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அந்த யுனானின்றாங்களே, அது என்னது? அதாவது நீங்கள் அதில் படிச்சிருக்கீங்க, நான் பெருசாக சொல்ல முடியாது, உங்களுடைய துறை தான் சொல்லணும்னு ஒரு இது இருக்கும்.
unani வந்து
ஆனால் ஓரளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மக்கள் தெரிஞ்ச.
unani எல்லாமே வந்து லேகியத்தில் கொண்டு வருவாங்க. லேகியம்தான் மெயின் அதில்.
ம் ம்
ஆமாம், லேகியம் சம்மந்தம் எல்லாம் நாங்கள் இப்போது சூரணம் நாங்கள் பண்ணுறோம், டேப்லெட் பண்ணுறோம். அவங்க அதை எல்லாத்தையும் எடுத்து லேகியமாக கொண்டு வருவாங்க.
லைக் அதான் unani.
ஆமாம், unani மெயின் வந்து அவங்களுக்கு யுனானியில் வந்து லேகியம்தான். அதை தவிர தான் சின்ன டேப்லெட்ஸு, கேப்சூல்ஸ் அப்படி கொஞ்சம் போடுவாங்க.
ம் ம் ஹோமியோபதின்றது?
ஆனால் ஹோமியோபதி வந்து அதில் இருக்கிறது வந்து மில்க்கு, ஆல்கஹால் அது வந்து ஆட் ஆகும், அதில் இருக்கும்.
ம் ம்
சுண்ணாம்பு சத்து ஜாஸ்தியாக அதில் இருக்கும். மில்க்கு தான் மெயின் அதில், ப்ளஸ் ஆல்கஹாலும் அதில் ஆட் ஆகும்.
சரி சரி. ம் இன்னொரு முறை இந்த ஊசி வச்சு குத்துறாங்களே, அக்குபஞ்சர் முறை.
அதை வச்சு இது பண்ணிடலாம். ஆமாம், அக்குபஞ்சர். ஆமாம், அதுவும் வந்து சைனா இது நல்லா இருக்குது. அது வந்து ஃபஸ்ட் எய்டுக்கு வந்து நல்லது தான்.
ம்
அதை பற்றி எனக்கு நான் அதில் கற்றுக்கிடல, ஆனால் அது கொஞ்சம் வேலை செய்யுது, நல்லா இருக்குது அது.
ம் அது தவிர இப்போ வர்மான்றாங்க, அது வந்து கேரளா இதில்.
ஆ, வர்மா வந்து இப்போது சிம்பிளாக எடுத்துக்கிட்டால் நூற்றி ஒரு வர்மம் இருக்குது.
ம்
அதில் தொடு வர்மம், மக்கு வர்மம் எல்லாம் இருக்குது.
ம்
அதை நம்ம சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன நோய்களை வந்து அதில் சரிப்படுத்தலாம்.
ம்
ஆமாம் ஆமாம், அந்த ரீதி எல்லாமே அந்த வர்மத்தில் இருக்குது. அதை தரவாக தெரியணும் அது.
ம் ஒரு நரம்பை தொட்டு இன்னொரு நரம்பை தொட்டு இழுத்துட்டா பிரச்சனை.
ஆமாம், தெரிஞ்சு தான் அந்த பல்ஸு நமக்கு அது பண்ணும். தொட்டால் பிரச்சனை தான் வரும், பிரச்சனை தான் வரும்.
அதனால்
அதில் வந்து தரவாக இருக்கணும். அதில்
ஆனால் பெரிய நோய்களை அது குணப்படுத்தாது.
குணப்படுத்தாது.
ஆ
சின்ன சின்ன நோய்களெல்லாம் குணப்படுத்தும். குணப்படுத்தினால் நம்ம herbals நம்ம அதை கொடுக்கணும்.
ம்
ஆமாம் ஆமாம், நம்ம medicine பேட்டர்ன் மெடிசின்ஸ் நம்ம கொடுக்கும்போது தான் அது நல்லா வேலை செய்யும்.
இப்போ இந்த உங்கள் மருத்துவம் இருக்குல்ல ayurveda, இது வந்து இதய நோய்கள், அப்புறம் ரொம்ப கடுமையான நோய் இந்த கேன்சர், புற்றுநோய்கள், இதையெல்லாம் சரிப்படுத்த முடியுமா?
கேன்சர், ஆமாம், சரிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் அது அறகுறையாக தானே சொல்கிறீங்க, முழுமையாக பண்ண முடியுன்ற ஒரு.
ஆமாம், சரிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை, எதையுமே நம்ம நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு அதை கேரண்டியாக நம்ம எடுத்துக்கிட முடியாது.
ம்
ஏன்னா எல்லா டிசீஸும் வந்து நம்முடைய தவறுகள்னால வருது ஒன்று. இன்னொன்று எப்படி வருதுன்னு சொன்னால் நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்டுலேருந்து வருது, வெளியில் பார்க்கும்போது ரேடியேஷன் பவர்னால் வருது. அப்போ அந்த டிசீஸினுடைய வீரியம் ஆ வீரியம் எந்த அளவில் இருக்குதுன்னு உள்ளது நமக்கு தெரியாது.
எது எதனால் வருதுன்னு இருக்கு.
அப்போ அதை அதை கணிக்கிறதுக்கு டேக் டைம் கொஞ்சம்.
ம்
ஒரு மண்டலம்னு சொன்னாலே ஃபார்ட்டி எயிட் டேஸு. அப்போது ஒரு ரெண்டு மண்டலம் நம்ம கொடுத்து பார்ப்போம். அப்புறம் தான் அதை அதனுடைய வீரியம் வந்து எந்த அளவு ரெடியூஸ் ஆகுதுன்னு பார்த்து அப்போ நாள்பட்ட நோய் தான் இது, கிரானிக் கேஸாக இருக்குது, நம்ம இவ்வளோ நாளையில் இது சரியாகிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம கொடுத்து கொண்டு போயிடலாம்.
ஒவ்வொரு நோய்க்கும் ஏறத்தாழ ஒரு நூறு நாள் தேவை கண்டுபிடிக்கிறது.
ஆமாம், நூறு நாள் ஒன்றும் வேண்டாம்,
ம்
ஷார்ட் பீரியட், கொஞ்சம் நாளே போதும்.
இப்போ ரெண்டு மண்டலம்னாலே தொண்ணூத்தாறு நாள் ஆகிடுதுல்ல.
ஆமாம் ஆமாம், ஒரு மண்டலத்திலே கண்டுபிடிச்சிடலாம் இது எந்த அளவில் இந்த இது நமக்கு சரியாக போகுதுன்னு உள்ளதை வந்து ஒரு மண்டலத்தை.
ம் ம். இப்போ உங்களோட மருத்துவ அந்த வேலை நீங்கள் செஞ்சிட்ருக்கிற அந்த மருத்துவ துறையில் நீங்கள் யார் யாருக்கு எப்படிப்பட்ட நோய்களை எல்லாம் குணப்படுத்தியிருக்கீங்க உங்கள் மருந்துகளால்?
இப்போது இது ஆயுர்வேதத்தில் வந்து முட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி நிறைய பேருக்கு இருக்குது.
ம். ஏன்னா மூட்டு வலி நிறைய இருக்கு.
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரு, அதை க்யூர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
அது இல்லாமல் மஞ்சக்காமாலை வரும், அதை நம்ம சரி பண்ணிடலாம்.
ம்.
அப்புறம் வந்து கார்டியோவில் இருக்கிற இதை வந்து வித்தவுட் ஆப்ரேஷனில் வந்து ம இது ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
இதய அடைப்புகளை எல்லாம் சரி பண்ண முடியும்.
அடையப்பைகளெல்லாம் எடுத்து சரி பண்ணலாம்.
ஆ.
ஆமாம் ஆமாம், அதுக்கான மருந்துகள் இருக்குது ஹெர்பல்ஸில். அதை கொடுத்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஸ்லோவாக அது வந்து கிளியராக நமக்கு பொறுமையோடு இருந்து நம்ம செய்ததில்லை.
ம். ஏன்னா இப்போ இதய அடைப்பு தான் ஹார்ட் அட்டாக்கு தான் நிறைய வருதுன்ற இந்த காலத்தில் வந்து.
அது ஃபுட்டு இதனால் வரக்கூடியது.
ஆ.
நம்ம ஃபுட்டை சரி பண்ணிட்டாலே நமக்கு பிரச்சனைகள் கம்மியாகிடுது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் மேரேஜுக்கு போகிறாங்க, அங்கே போய் ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, அது தப்பு.
ஆமாம். ஆ.
ஆமாம், அது வந்து அந்த வால்வில் வந்து என்ன ஆகுச்சுன்னா கொழுப்பு சத்தாக மாறிடும். அது ஆயில் வந்து கொழுப்பாக மாறி அடைச்சிக்கிடும்.
ஆஹா. இப்போ ஐஸ்கிரீமை முன்னாடி சாப்பிடணுமா?
அது ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது.
ஆ.
சாப்பிட்றது ஒன்றுமே சாப்பிட, சுடு தண்ணி தான் குடிக்கணும்.
நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் தயாரிப்பாளர்களும் ஆப்பு வைக்கிறீங்களே, என்ன கதை?
சாப்பிடக்கூடாது, நம்ம சுடு தண்ணி தான் குடிக்கணும். நம்ம indian கல்ச்சர் படி நம்ம சுடு தண்ணி. இப்போது
அது ஒரு ஆசையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, அதுக்கு சாப்பிடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? வேறு என்னென்ன நோய்களை எல்லாம் குணப்படுத்த முடியாதுல்ல?
wheezing சரிப்படுத்திடலாம். நம்ம asthma எல்லாமே வந்து சரிப்படுத்துகிற நோய் தான். இப்போ ஆயுர்வேதத்தை பொறுத்தவரை எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது.
ம்.
முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகினாலும் பொறுமையோடு இருந்து நம்ம ஆண்டுட்டு போயிடலாம். ஆமாம், அதுக்கான ஒரு இது இருக்குது.
இப்போ நீங்கள் தொ இப்போ இந்த இதை செய்து கொண்டிருக்கிற நாட்களில் இது முடியாது அப்படின்னு வந்தவங்க உடல்நலம் சரியாகி உங்கள்கிட்ட வந்து நன்றி சொல்கிறதோ இல்லை அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு?
ஆ, நடந்திருக்கு, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம். இப்போது இப்போது கேன்சர் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சரி பண்ணாமல் இருந்தாலும் ninety percent ninety five percent சரி பண்ணி அவங்க லாங் லைஃபாக இருக்கிறாங்க. அந்த இதுலேருந்து வேறு மருத்துவத்துக்கு அவங்க போகலை, இதை தான் கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அதுக்கு பிறகு அவங்க அவங்க வேறு மருத்துவத்துக்கு போகல.
ரொம்ப லாங்காக தான் இருக்கிறாங்க அவங்க.
எத்தனை ஆண்டுகள் இருக்காங்க?
ஆமாம், இதில் இப்போ நான் எல்லாம் ட்ரீட்மெண்ட்டு இது ஸ்டார்ட் பண்ணியே தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டு எனக்கு.
ம்.
அப்போது அதிலே வந்து இப்போது டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கக்கூடியவங்க கூட இருக்கிறாங்க. டுவெண்ட்டி இயர்ஸுக்கு முன்னால் வந்தவங்க கேன்சர்னு வந்தாங்க, அவங்க மருந்து எடுத்தாங்க, அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகலை.
உங்கள்கிட்ட வந்து
ஆனாலும் அவங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோடு அவங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
இப்போ இன்னும் மருந்து எடுத்துக்கிறாங்க,
ஆ, மருந்து எடுக்கிறாங்க. ஒரு கம்ப்ளீட்டாக மருந்து ஃபுல்லாகவே எடுக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சில மெடிசின்ஸை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அவங்க.
கொஞ்சம் குறைச்சிக்கிறது இல்லை. உங்கள் க இருக்கிற வரைக்கும் உங்களோட வாடிக்கையாளராக இருக்கணுன்றதுக்காக ஏதாவது?
அப்படி நாங்கள் செய்யலை, அப்படி நாங்கள் லாங்காக எங்கள் கூட நீங்கள் வரணும்னு நாங்கள் சொல்லலை.
ஒரு சில நேரங்களில் வந்து மருந்து வாங்கிட்டுறாங்க. ஆமாம், அந்த ஒரு டிசீஸுக்காக. அதே போல் கார்டியோவுக்கும் வந்து ஒரு சில இதில் வந்து அவங்க மருந்து வாங்கிட்டு.
சில நோயாளிகளுக்கு இவங்களுக்கு இந்த மருத்துவம் கொடுத்தாலும் இது மரு மருந்தை கொடுத்தாலும் இது சரியாகாது அப்படின்னு நீங்கள் நினச்சி கொடுத்து அவங்களுக்கு சரியாகி வந்ததெல்லாம் இருக்கா?
இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் நினச்சி கொடுக்க மாட்டோம். எந்த ஒரு மருத்துவருமே சரியாகணும்னு தான் கொடுப்போம், கடவுளை வேண்டிட்டு தான் கொடுப்பாங்க.
சரியாகணும்
அப்போது அது வந்து இப்போது அவங்க எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு நாங்கள் பேஷண்ட்டு மேலே நம்பிக்கை வச்சுருக்குறோம். இது உங்களுக்கு சரியாகும், கண்டிப்பாக சரியாகி தான் நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் நம்பிக்கை வச்சுருக்குறோம். வைக்க வச்சு தான் நாங்கள் கொடுப்போம்.
சரி சரி,
ஆனால் அவங்க என்ன மென்டாலிட்டியில் இருக்கிறாங்கன்னு உள்ளது எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த டாக்டராக இருந்தாலும் அவங்க வந்து பேஷண்ட்டு மேலே ஃபுல்லாக கான்ஃபிடெண்ட்டாக தான் இருப்பாங்க, இது சரியாகி தான் வருவாங்கன்னு. அதே போல் சரியாகத்தான் செய்யுது எல்லாருக்கும். ஆமாம் ஆமாம்,
இப்போ அரசு வந்து அந்த indian மருத்துவத்தை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் அதை ச பண்ணணும்னு சொல்லி சில நிறுவன அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறேன்? அந்த மருத்துவங்கள்லாம் எப்படி இருக்கு?
அது மருத்துவம் நல்லது தான். இப்போது allopathy மட்டும் இல்லை, அவங்க எல்லா பிரான்ச்சஸையும் கொண்டு வந்து பப்ளிக்கு வந்து க மருந்து வர முடியாத இடத்துல எல்லாம் நீங்கள் போய் உதவி செய்யுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
அதுபடி எல்லாருமே செய்கிறாங்களே. இப்போது allopathy யிலேயும் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து நீங்கள் ரொம்ப ஒரு பேக்வேர்டு ஏரியாவில் போய் நீங்கள் பண்ணுங்கன்னு தான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எங்கள்கிட்டயும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க.
முகாம், மருத்துவ முகாம்கள்லாம் நடத்துகிறாங்க.
ம்
அது வந்து allopathy அந்த மருத்துவர்கள் தான் வந்து நிறையா பண்ணுறாங்க. உங்கள் மாதிரி மருத்துவர்கள் வந்து பண்ணுறது இல்லையே?
இல்லையே, பண்ணுறாங்க. எங்கள் மருத்துவர்கள் வந்து இப்போ பப்ளிசிட்டி பண்ணாமே நிறைய இடத்துல பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆமாம்
வெறும் ஆயுர்வேதம் அந்த மருத்துவத்தை மட்டும் அதில் கொண்டு போய் வச்சு பண்ணுறதில்ல, எல்லோரும் allopathy லாம் சேர்த்துட்டு பண்ணுவீங்களா?
ஆமாம், allopathy யோட சேர்ந்துருந்து தான் பண்ணுவோம். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு சில மெடிசின்ஸ் வந்து ஆயுர்வேதத்தால் நாங்கள் கொடுத்துருவோம், allopathy லேயும் அவங்க கொடுத்துருவாங்க. அப்போது ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, ஆ சரி ஆயுர்வேதாவும் இதில் சேர்ந்துருக்குது, அவங்களுக்கும் நாங்கள் அந்த மருந்து சாப்பிட்டோம், அந்த கேம்பில் வந்தோம், மருந்து சாப்பிட்ருக்கோம், நல்லா இருந்துன்னு சொல்கிறாங்க. allopathy யில் வந்து ஆல்ரெடி அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வரத்தான் செய்யும். அதே போல் ayurveda, ஹோமியோ இதெல்லாம் வந்து சேர்ந்து செய்யும்போது பப்ளிக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
மக்கள் உடல் நலத்தோடு வாழ்வதற்கான ஆலோசனைகள், அறிவுரைகள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ஆயுர்வேதத்தில் தான் நான் சொல்ல முடியும்.
ம்
ayurveda பொறுத்த அளவில் மூலிகைகள்
ம்
எல்லா விதமான நோய் நோய்க்கும் மூலிகைகள் இருக்குது. எல்லா வித எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து நம்ம அது ஒத்து போகிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து காய்கறிகள் நிறைய சாப்பிடணும்.
ம்
நான்வெஜ்ஜை வந்து அந்த அளவு விரும்பக்கூடாது, ஆனாலும் ஒரு சில நேரங்களில் சாப்பிட்டுடலாம். காய்கறிகள் எந்த அளவில் நம்ம சாப்பிட்றோமோ அது நல்லது. அதே சமயத்தில் நெல்லிக்காய் கம்பல்சரி சாப்பிடணும். நெல்லிக்காய் சூப் போட்டு குடிக்கலாம், அதை அதை டீ வச்சு குடிக்கலாம், அது செய்யலாம். அதே போல் முருங்கை முருங்கைக்காய் முருங்கை இலை இதை வந்து ரொம்ப விரும்பி நம்ம சாப்பிடணும். அதனால வந்து நம்ம எனர்ஜிக்கு நமக்கு இருக்குது. டீடாக்ஸ் வந்து அவன் வெளியில் போகுது. அப்புறம் கீரைகள், நிறைய கீரைகள் இருக்குது. எல்லா கீரையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரையாக நம்ம எடுத்து சாப்பிடணும். சாப்பிட முடியலாம் சூப் போட்டால் நம்ம அதை குடிக்கணும். குடித்து நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடியது எப்போவுமே ரேடியேஷன் தான், எந்த ஒரு குருவியுமே காணலை, எல்லாமே போயிட்டுது. அப்போ நம்ம வந்து அந்த பவர் ஃபுல்லாகவே நமக்கு தான் வந்து ரெடியூஸ் ஆகுது. அப்படி ஆகும்போது நம்ம ஒரு எதிர்ப்போடு நம்ம இருந்தால் தான் இந்த இந்த காலத்தில் நம்ம ஜீவிக்க முடியும்.
இந்த எதிர்ப்பு ஆற்றல் வேணும்.
ஆமாம், எதிர்ப்பு ஆற்றல் வந்து மெயின். அது வந்து கீரைகள் நல்லதாக இருக்குது.
இந்த கொரோனாவுக்கு இல்லையா, அதில் தானே எதிர்ப்பாற்றல் இல்லாமல்.
ஆமாம், எதிர் எதிர்ப்பாற்றல் இருந்தவங்களுக்கு வரலையே, வீக்காக இருந்தவங்களுக்கு தானே வந்தது. அதனால் சுடுதண்ணி குடிக்கணும், நீரை வந்து எப்போவுமே சுத்தப்படுத்தி குடிக்கணும்.
இதில் அளவு எப்படி? இந்த தண்ணி குடிக்கணும், நிறைய குடிங்கன்றாங்க சிலர், வந்து உடலுக்கு ஏற்ற மாதிரி குடிங்கன்றாங்க. அதில் எப்படி
இல்லை, த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் போதும்.
ஒரு நாளுக்கு?
ஆமாம், ஒரு நாள் அது காலையில் வந்து ஒரு ஆஃப் லிட்டராவது குறைஞ்சது குடிக்கணும். ஆமாம், ஒன் லிட்டர் குடிக்க குடிக்கணும்னு இருக்குது, ஆனால் ஆஃப் லிட்டர் குடித்தாலே போதும்.
ம். இப்போ காலையில் அப்படி பழைய சோறு சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், நீர் ஆகாரத்தோடு சாப்பிடுவோம்.
ஆ
அவங்கெல்லாம் அதே நாலு லிட்டரு குடிக்கணுமா? அந்த அரை லிட்டரு காலையில் குடிக்கணும்.
இல்லை, அதுவும் நீரில் வந்து கொஞ்சம் கவுண்ட் ஆகுது.
ஆ.
அப்படி இருக்கும்போது அதுவும் கவுண்டிங் தான், இன்க்ளூடு தான் அது. அது அவுட்டில் இல்லை, இன்க்ளூடு தான் அது. அப்படி இருக்கும்போது நம்ம டீ காஃபியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். டீ காஃபியை கம்மி பண்ணணும். டீ எடுக்கிறதா இருந்தால் ஹெர்பல்ஸ்லேருந்து நீங்கள் எடுங்க.
அதான் இப்போ நெல்லிக்காய் டீன்னு சொன்னீங்களா, அந்த மாதிரி
ஆமாம், நெல்லிக்காய் டீ கொடுக்கலாம், மா இலை டீ கொடுக்கலாம், கொய்யா இலை இது சாப்பிட்டுடலாம். அந்த இலைகளை வந்து நல்லா காய வச்சு, வெயில் படாமல் நல்லா காய வச்சு அதை பவுடராக்கி வச்சு அதை ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம குடிக்கும்போது வெயில் படாமல் இருக்கணும்.
வெயில் படாமல்
அவன் எடுத்ததுக்கப்புறம் வெயில் படக்கூடாது. நல்ல ஒரு இதாக எனர்ஜிக்கு நமக்கு கிடைக்கும். அது அதை செய்யணும் நம்ம. ஆனால் டைம் எடுக்கணும், நம்ம உடம்புக்குன்னே கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். நம்ம உணவு கண்டிப்பாக சாப்பிடணும்.
நேரத்துக்கு நேரம் உணவு சாப்பிடணும். இன்னொன்று, இந்த உடற்பயிற்சிகள்லாம் எப்படி?
உடற்பயிற்சிகள் காலையில் வந்து ஒரு ஒன் ஹவராவது நம்ம நடக்கணும், வாக்கிங் நடக்கணும், வாக்கிங் செய்யணும். அதுவும் forty five years and above வந்து வாக்கிங் செய்தாலே போதும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போதும். நார்மலாக சாதாரணமாக நடந்து கொஞ்சம் அசைவுகளை நம்ம ஏற்படுத்திட்டாலே நமக்கு வந்து எல்லாம் ஆக்டிவ் ஆயிரும்.
இப்போ நீங்கள் நடக்கிறீங்களா?
ஆமாம், நான் நடக்கிறேன். டென் கிலோமீட்டர்ஸ் நான் நடப்பேன் காலையில் கண்டிப்பாக. அது வந்து ரெகுலராக வச்சுருவேன். அது ஒரு சில நேரங்களில் ஒரு மணி நேரம் ஆகும், முக்கால் மணி நேரம் ஆகும். ஆனால் கண்டிப்பாக நான் செய்வேன். அது அது ரொம்ப நல்ல உற்சாகத்தை கொடுக்கும்.
இப்போ எல்லா மக்களும் அதை ப அதை கடைபிடி.
ஃபாலோ பண்ணணும். எல்லோரும் ஃபாலோ பண்ணிட்டா நம்ம ஒரு எனர்ஜிக்காக இருக்கலாம், நோய்கள்லேருந்து விடுபட்டு இருக்கலாம்.
ஆனால் எல்லா நோய்களுக்குமான மருந்து ஆயுர்வேதத்தில் இருக்குது.
இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் நம்பி வரலாம், சாப்பிடலாம், நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கலாம்.
நன்றி. இவ்வளோ நேரம் ஆயுர்வேத அந்த மருத்துவ முறையை மக்களுக்கு தெளிவாக சொன்னதுக்காக உங்களுக்கு எங்களது நன்றி.
Thank you, thank you, நன்றி.